உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறது கஷ்டமா ஈஸியா?
கஷ்டம்.
எனக்கு பயங்கரமாக தலைவலிக்குதுங்க.
ஏங்க என்ன?
நீங்கள் ஒரு மாதிரி என் மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்கீங்களா?
எனக்கு வந்து கேரிங்காக இருந்தால் பிடிக்கும். அதுவே என்னை இம்ப்ரெஸ் பண்ணும்.
இன்னைக்கு இது ஆல்ரெடி அவங்க இங்கே சொல்லியிருக்காங்க தானே,
காலையில தான் நான் பார்த்தேன் இன்ஸ்டால.
தலையை வர ஆட்டுறாங்க. சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க.
ஹாய், உங்கள் பேர்?
ஹாய், சாய் ஸ்கந்தியா.
ஓகே, என்ன பண்ணுறீங்க?
ஆ, காலேஜ் பார்த்துட்ருக்கேன்.
சூப்பர். ஆ ஓகே, இப்போ என்னன்னா நம்ம ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணலாம். I think நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் ஒரு பதில் சொல்லுங்கள்.
okay,
அது வழக்கமாக பண்ணுறது, அது வந்து இப்போ நீங்கள் கேமில் பண்ண போறீங்க.
சரி, ஓகே.
சும்மா ஒரு ட்ரை பண்ணுங்க, தெரியும்ல?
ஆ ஓகே. ஆ, தெரியும் தெரியும்.
யூஸ் பண்ண கூட திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது, அதே சேம் டைம் வந்து யோசிக்கக்கூடாது, கொஞ்சம் ஸ்பீடாக பதில் சொல்லணும்.
ஆ ஓகே.
ஓகேவா?
ஆ ஆ இல்லைங்க.
ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சாப்பிட்டீங்களா? சரி ஓகே, அவங்களுக்கு தெரியல அப்படின்றனால ஒன் மோர் ஒன்று கொடுத்துருவோம். எடுத்தோடனே இல்லைன்னுட்டாங்க. சரி ஓகே, ஒரு சான்ஸ் கொடுத்துறேன். ஓகேவா? எங்கேருந்து வரீங்க?
பீச் நல்லா இருக்கும்.
பீச்சுக்கு போயிருக்கீங்களா?
இல்லை, வீட்டில் இருந்து வந்தேன்.
வீட்டில் இருந்து வரீங்களா?
தெரியாது.
தெரியாதா?
யார் நீங்கள்?
நானா? தலையை வர ஆட்டுறாங்க. என்ன ஏமாத்திடலாம், கேமரால ஏமாத்த முடியாது, தெளிவாக தெரியும், பார்த்துக்கோங்க. சரி வேணா உங்களுக்கு இன்னொரு ஒன் மோர் கொடுத்துட்றேன், லாஸ்ட் சான்ஸ். ஓகேவா? ஓகேவா?
ஆ ஓகே.
இல்லை நீங்கள் ஓகே ஒன்றும் ஒரு தேர்ட்டி செகண்ட் நீங்கள் மேனேஜ் பண்ணிடுங்க.
ம் சரி, ஓகே.
ஓகேவா?
ஆ
ரெடியா?
ஆ
உங்கள் பேர் என்ன?
சாய் ஸ்கந்தியா. இது கொஷினா?
நான் தான் ஃபஸ்ட்டு மூணாவது அட்டம்ப்ட்லேயும் போயிடுச்சு. இது கொஸ்டின் தான், இது ஸ்ட்ரைட்டாக கேம் தான். ஓகேவா?
ஓகே, சரி, ஓகே ஓகே.
லாஸ்ட்டு ஃபைனல் ரவுண்டு.
ஆ ஆ
ஓகேவா? இதுக்கப்புறம் பண்ணினா பாருங்க, உங்கள் ஃப்ரெண்டே உங்களை திட்டுவாங்க போல இருக்கு. போயிடலாமா?
ஓகே, போகலாம்.
ஓகே. ஷாப்பிங் வந்திருக்கீங்களா?
சாப்பாடு நல்லாயிருக்கும்.
என்ன சாப்பிட்டீங்க?
இங்கே இந்த இந்த கடை நல்லாயிருக்கும்.
இந்த கடைக்கா?
சோஷியல் ட்ரெஸ் வாங்கியிருக்கீங்களா?
நானா?
எங்கே போகிறீங்க?
எங்கே போகிறேன்னு சொன்னால் வருவீங்களா?
உங்கள் வீடு எங்கே?
எங்கள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா அது அங்கேயே தான் இருக்குது. உங்கள் வீடு எங்கே இருக்குது?
இப்போ தான் காலேஜ் முடிச்சேனா.
முடிச்சிட்டிங்களா?
ஸ்கூல் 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 பக்கத்தில் தான் வீடு.
உங்கள் வீடு எங்கே இருக்குது? என்னால் முடியலடா டே, என்ன விட்டுருங்கடா என்ன விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கதறிட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. ஓகே, ஓரளவுக்கு கரெக்டாக தான் ப்ளே பண்ணியிருக்கீங்க. இப்போ என்னன்னா இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பசங்க இருக்காங்க.
ம்
இப்போ என்னன்னா நிறைய மூவிஸ்லாம் பார்த்துருக்கீங்களா?
ம்
ஓகேவா? இப்போ என்ன பண்ண போறீங்கன்னா, நீங்கள் ஒரு பிக்கப் லைன் ஒன்று சொல்ல போறீங்க. ஏன்னா நீங்கள் அவுட் ஆனிட்டீங்க அப்படின்றனால இதை பார்க்குற பையன் என்ன ஆகணும்னா, நீங்கள் சொல்கிற அந்த பிக்கப் லைனில் உங்கள் ஐடியா கண்டுபிடிச்சி டக்குன்னு வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணும். அந்த மாதிரி இருக்கணும். ஓகேவா? சும்மா ஒரு பிக்கப் லைன் சொல்லுங்க.
பிக்கப் லைனா? Are you door because you are so adorable.
இது ஆல்ரெடி அவங்க இங்கே சொல்லியிருக்காங்க தானே?
காலையில தான் நான் பார்த்தேன் இன்ஸ்டால.
ஓ, இன்ஸ்டாலையா? சரி ஓகே, நான் ஒரு பிக்கப் லைன் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லைனா எதுவும் பண்ண வேணாம்.
ஆ சொல்லு. ஆ ஷூர் ஷூர்.
ஓகேவா? எனக்கு பயங்கரமாக தலைவலிக்குதுங்க.
ஏங்க என்னாச்சு?
நீங்கள் ஒரு மாதிரி என் மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்கீங்களா?
ஓ,
ஓகேவா?
ஆ, நல்லா இருக்கு.
ஓகே, நல்லா இருக்கா?
ஆ, கேட்டதில்லை.
கேட்டிருக்கீங்களா? ஓகே, நல்லா இருக்கு. அப்போ எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
ஓகே. ம்.
என்னன்னா லவ் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஸ்ட்ரைக் ஆகுது?
அம்மா.
வாவ், இந்த பதில் கொஞ்சம் புதுசாக இருக்குது. ஓகே, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் லவ்வை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
டாக்ஸிக்.
ஓகே, டாக்ஸிக் தான்.
டாக்ஸிக் தான்.
லவ்னா எப்படி இருக்கணும்?
சேமாக இருக்கணும்.
ம்
லவ்னா எப்படி இருக்கணும்? கேரிங்காக இருக்கணும்.
ஓகே
லவ்னா ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கணும்.
ஓகே,
டிப்ரெஷன் கொடுக்கக்கூடாது.
அதெல்லாம் இல்லாமல் சத்தியமாக ஒரு லவ் இருக்காது எனக்கு தெரிஞ்சு.
அதான், அதனால லவ்வே வேணாம்.
ஓகே, நெக்ஸ்ட்டு. இல்லைன்னா லவ்வே வேணாம்.
ஆமாம்.
ஓகே, உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறது கஷ்டமா ஈஸியா?
கஷ்டம்.
அப்படியா? கஷ்டம். இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்களா யாராச்சும்?
பண்ணியிருக்காங்க.
ஓகே, இம்ப்ரெஸ் ஆயிருக்கீங்களா?
ஆ, இருக்குங்க.
ஆயிருக்கீங்க. ஓகே, இப்போ ரீசெண்டாக எப்பயாச்சும் இம்ப்ரெஸ் ஆயிருக்கீங்களா?
ஆ, இருக்குங்க.
எப்போன்னு சொல்ல முடியுமா?
ஆ, இப்போனா எப்போனா இன்னைக்கு.
இன்னைக்கு?
ஆ, நான் வச்சுக்கலாம்.
ஓகே, அப்போ இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். Okay, maybe.
Maybe maybe not.
Okay, அப்போ இம்ப்ரெஸ் ஆயிருக்கீங்க.
ஆ.
என்ன சொல்லி ஆக்சுவலாக இம்ப்ரெஸ் பண்ணாங்க உங்களை? என்ன விஷயத்தினால இம்ப்ரெஸ் ஆனீங்க?
எனக்கு வந்து கேரிங்காக இருந்தால் பிடிக்கும்.
ஓகே ஓகே,
அதுவே என்னை இம்ப்ரெஸ் பண்ணும். அதனால எனக்கு எதாவது வாங்கி கொடுத்தா, எஃபோர்ட்ஸ் போட்டால் எனக்கு பிடிக்கும்.
நான் ஏதாச்சும் வாங்கி தருவா?
இல்லை இல்லை, இருக்காங்க, நான் வாங்கி கொடுக்க.
ஆமாம், இருக்காங்களா? அப்பா இருக்காங்களாப்பா. அதனால நம்ம எதுவும் ட்ரை பண்ண முடியாது. சரி, அதனால உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
ம்.
Okay, thank you, thank you so much.
Thank you, thank you so much.